வெயில் காலத்தை எப்படி வெற்றி கொள்வது அப்படின்றது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெயில் காலத்தை வெற்றி கொள்வது மட்டும் கிடையாது, அதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கதை நான் சொல்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி சைனாலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐயா வந்தார். அவர் பெயர் இக்போ. வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அவர் முதல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அக்குபஞ்சர் உட்பட எந்த ஒரு வைத்தியமும் தேவையில்லை அப்படின்னு சொன்னார். எதனால இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னா, ஏன்னா தமிழ்நாட்டில் வரப்பிரசாதமாக எண்ணெய் குளியல் முறை இருக்குது. இந்த எண்ணெய் குளியல் நம்ம முறையாக செய்கிறப்ப தோலில் உள்ள கழிவுகள் வெளியேறும், உடம்பு அல்கலின் தன்மையாக மாறி உடலையே அது பாதுகாத்து கொடுக்கும். எலும்புகள் வலுப்பெறும். எலும்புகளில் இந்த ஜாயிண்ட்டில் சத்தம் வருது பாருங்க, அந்த சத்தம் எல்லாமே சரியாயிரும். கிரிப்பிட்டஸ் சரியாகும். Disc bulge, prolapse, osteo arthritis இதை எல்லாத்தையுமே ப்ரிவென்ட் பண்ணும். இது எல்லாத்தையுமே வலியை நிவாரணம் பண்ணும், சரி பண்ணும். அதுக்கு அடுத்தது ஜீரணம் சார்ந்த குறைபாடுகளை சரி பண்ணும். ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வச்சுக்கும். பைல்ஸு குணப்படுத்தும். நிறைய பேருக்கு ஆயில் பாத் இதை மட்டுமே கொடுத்து பைல்ஸு வெளிவந்த மூலம் எல்லாமே உள்ளே போயிருக்கு. அப்போ இந்த ஆயில் பாத்து இது தீர்க்க முடியாத வியாதிகள் எல்லாத்தையுமே தீர்த்து கொடுக்கும். இந்த ஆயில் பாத் எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நாடிகளில் இருக்கக்கூடிய அந்த மயோஃபேஷியாவில் இருக்கக்கூடிய தடைகள், மயோஃபேஷியல் ட்ரிகர்ஸ், இது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணும். ரொம்ப ஈஸியாக இதை ரிலீஸ் பண்ணும். உட்காந்து தேய்ச்சி தேய்ச்சி நீடில் போட்டு அல்லது வர்ம சிகிச்சை செஞ்சு சரியாகிறது ஆயில் பாத் எடுத்த அன்னைக்கே நமக்கு சரியாகும். கண் எரிச்சல் உடனடியாக குணமாகும். தூக்க மாத்திரை எடுக்கிறவங்க ஆயில் பாத் எடுத்து ஆரோக்கியமாக தூக்கம் வரும். இது மாதிரி நிறைய வியாதிகள், 1 2 கிடையாது, எல்லா வியாதிகளுக்கு இதுவே நம்ம தீர்வுன்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆயில் பாத் அப்படின்றது வெயில் காலத்தை வெற்றி கொள்வதற்கு முதலாவது விஷயம். இந்த ஆயில் பாத் அப்படின்றது எதனால வெயில் காலத்துக்கு சொல்கிறோன்னா, ஆயில் பாத்து மழை காலத்தில் செய்யக்கூடாது, வின்டர் சீசனில் செய்யக்கூடாது, மேகமூட்டமாக இருக்கிறப்ப செய்யக்கூடாது. வெயில் இருக்கிற காலங்களில் தான் நம்ம ஆயில் பாத்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வெயில் காலத்தை பயன்படுத்தி உடலில் இருக்கிற எல்லா வியாதிகளை நம்ம இதிலிருந்து தப்பிச்சிக்க முடியும், வெளிவர முடியும். நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, இப்போ எடுங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத தொடர்ச்சியாக எழுதிக்கோங்க. முடி கொட்டுதல் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, அது மாதிரி என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. இந்த 3 மாதம் வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் எடுங்க. எண்ணெய் குளியல் எடுக்கிறது பெரிதல்ல, முறையாக எடுக்கணும். அப்போ தான் அதோடைய பலன் கிடைக்கும். முறையாக எப்படி எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும் அப்படின்ற முழு காணொலி, முழு தகவல் நம்ம கொடுத்துருக்குறோம், அதை பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த எண்ணெய் குளியல் அப்படி முறையாக 3 மாதங்கள் எடுத்துட்டு திரும்ப 3 மாதத்தின் முடிவில் திரும்ப அந்த செல்ஃப் அனாலிசிஸ் எடுங்க. எடுக்கிறப்ப உடம்பு புதுசு போன்ற மாறி இருக்கிறது நீங்களே எழுதுவீங்க. நம்ம வாழ்வியல் பயிற்சி எடுக்கிறோம், ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸு 2 வருஷமாக எடுக்கிறோம். இதில் எல்லாமே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ண சொல்லுவோம். இதில் பயிற்சி செய்கிறப்ப தினசரி உடல் பயிற்சி 3 பேட்ச் எடுக்கிறோம். பயிற்சி செய்கிறப்ப சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க. ஆயில் பாத் எடுக்க ஆரம்பித்து ஒரு 2வது 3வது வாரமே அந்த சத்தம் எல்லாமே கேட்காது. சத்தம் கேட்குறது மட்டும் இல்லை, பயிற்சி பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஆசனம் பண்ணுறாங்க, 30 வினாடி தான் செய்ய முடியுது அப்படின்னா ஆயில் பாத் எடுத்துட்டு 2வது வாரம் 3வது வாரம் வரப்பயே தெம்பு அதிகமாயிரும். 30 வினாடி செய்கிறது 1 நிமிஷம் வரைக்கும் தாக்கு பிடிப்பாங்க, இரட்டிப்பாக தாக்கு பிடிப்பாங்க. அப்போ உடலுடைய பலத்தை அது அதிகரித்து கொடுக்கும். ஆயில் பாத் அப்படின்றது வெற்றி கொள்வதற்கு முதல் படி. Adaptation is the key to survival. Adaptation அப்படின்னா நம்ம இயற்கையில் மாறுதல் வருது, என்ன மாற்றம் வருதோ அதுக்கு தக்கன நம்ம உடலை நம்ம வடிவமைச்சுக்கணும். இப்போ வின்டர் சீசன் அப்படின்னா ஒரு சில உணவுகள் நம்ம மாற்றிக்கணும். சம்மர் சீசன் அப்படின்றப்ப ஒரு சில உணவுகள் நம்ம மாற்றிக்கணும். வாழ்வியல் முறை நம்ம மாற்றிக்கணும். அப்படி அடாப்ட் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அது சார்ந்த வியாதிகள் வரும். அப்போ எப்படி அடாப்ட் ஆகிறது அப்படின்ற முழு நாலேஜு நம்ம இப்போ தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடாப்ட் ஆகி வியாதியிலேருந்து தப்பிக்கிறது மட்டும் கிடையாது. அப்போ நாலேஜ் அப்படின்றது அதிலிருந்து தப்பிச்சு அதுக்கப்புறமா அதை எப்படி நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் முதலாவது விஷயம், நம்ம உணவுகளில் ஒரு சில பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய உணவுகள் இருக்குது. எல்லாமே சூப்பர் ஃபுட்ஸ். இந்த உணவுகள் நம்ம வெயில் காலத்தில் மட்டும்தான் எடுக்கக்கூடிய உணவுகளாக இருக்குது. இப்போ இந்த உணவு வரிசைகள் என்னென்னன்றது சொல்கிறேன், அதுடைய பலன்களுமே சொல்கிறேன். முதலாவதா சோற்றுக்கற்றாழை. இந்த சோற்றுக்கற்றாழைக்கு இன்னொரு பெயர் அமரி. அமரி அப்படின்னா சாவு இல்லாததுன்னு அர்த்தம். இப்போ ஒரு மரம் இருக்குது, பழுக்குது, காய்க்குது, ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் அது இறந்து போயிடும். சோத்துக்கத்தால அதுவே வயசாகி இறக்குறது பார்த்துருக்கீங்களா? வெயில் காலத்தில் கூட கடுமையாக வறட்சி இருக்கிறப்ப கூட அப்படியே காஞ்சி நிற்கும். கொஞ்சமாக தண்ணி கிடச்சிட்டா திரும்ப செழிப்பாயிரும். அப்படி இறந்தாதான் உண்டு. அப்போ அந்த சோத்துக்கத்தாழையில் இருக்கிற உட்பொருட்கள், அதுக்கு இருக்கிற உள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறப்ப நம்முடைய உடலும் எளிதில் வயசாகாது. அது மாதிரி சோத்துக்கத்தாழை இந்த காலத்தில் நம்ம எடுக்கிறப்ப, வெயில் காலத்தில் எடுக்கிறப்ப, வெயிலில் நம்ம அலையிறப்ப வரக்கூடிய வறட்சியை தடுத்துரும்.
சோத்துக்கத்தாழைக்கு இன்னும் இது இல்லாமல் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அப்போ சோத்துக்கத்தாழை பாருங்கள், இதை பயன்படுத்தி நம்முடைய உடல்நிலையை நம்ம மாற்றணும் அப்படின்னா வேறு காலங்கள்ல எல்லாம் செய்யவே முடியாது. சோத்துக்கத்தாழை வெயில் காலத்தில் தான் எடுக்க முடியும். அப்போ வெயில் காலத்தை பயன்படுத்தி சோத்துக்கத்தாழை எடுத்து உடலை ஆரோக்கியமாக மாற்றுவதற்கு இது வாய்ப்பு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வெள்ளை பூசணி. இந்த வெள்ளை பூசணி வெயில் காலம் முழுவதும் நம்ம பயன்படுத்தணும். காலை எழுந்திரவுடன் வெள்ளை பூசணி சாறு இதை எடுத்துக்கோங்க. வெள்ளை பூசணி இதோடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, காய்கறிகளில் இந்த காய்கறி மட்டும்தான் நம்ம எல்லார் வீட்லேயும் திருஷ்டிக்காக வச்சுருக்கோம். இதுக்கு உடல் அளவில் சரி, சூட்சும அளவுலையும் சரி, இதுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. அதே மாதிரி சோத்துக்கத்தாலையுமே நம்ம வெளியே தொங்க விடுவோம். ரெண்டும் அதே மாதிரி தான். அப்போ இந்த வெள்ளை பூசணி அப்படின்றது இருக்கிறதுல அல்கலின் தன்மை அதிகமாக இருக்கிறது. வாயிலிருந்து மலக்குடல் வரைக்கும் இருக்கிற நம்முடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்கிறது வெள்ளை பூசணி. அப்போ வெள்ளை பூசணி அப்படின்றது எப்பொழுதுமே நம்ம சாராக எடுக்கிறப்ப முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா தோல் விதை சதையோடு அரைச்சி வடிகட்டி அதை எடுத்துக்கணும். இல்லை சேலடாக நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி in between breakfast and lunch, வயிறு காலியாக இருக்கிறப்ப, இல்லை காலை உணவுக்கு கொஞ்சம் முன்னாடி, இல்லை வெறும் வயிற்றுல இந்த ஆஷ்கார்டு, இந்த சாம்பல் பூசணி அப்படின்ற வெள்ளை பூசணி இதை நம்ம எடுத்துக்கணும். இது தினசரி எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்க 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 மற்றவங்க நம்மளை பார்த்து கேட்பாங்க, தோலில் ஒரு மாற்றம் இருக்குது, உடலில் மாற்றம் இருக்குது. இதை மட்டும் செய்கிறப்ப இது என்ன செய்யும் அப்படின்னா ஆன்டி ஏஜிங். சோத்துக்கத்தால தன்மை நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வெள்ளை பூசணி அதை நம்ம தொங்க விட்டுருக்கோம், ஒரு வருஷம் கழித்து உடைச்சாலும் அதை எடுத்து சாப்பிட முடியும். இதே ஆப்பிள் நீங்கள் தொங்க விடுங்க, ஒரு வருஷம் கழித்து அதே மாதிரி இருக்குமா? இருக்காது. இதெல்லாமே உயிர் சக்தியை தக்க வச்சுக்கிற சக்திகள் அதிகமாக இருக்குது. அப்போ இதை வெயில் காலத்தில் நம்ம பயன்படுத்திக்கணும். வெயில் காலத்தில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். சரியாக இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். மூன்றாவது பழைய சாதம், ஐஸ் பிரியாணி பழைய சாதத்துக்கு பேர். அப்போ சாதத்தில் இரவு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடணும், வெந்தயம் போட்டு வச்சிடணும். இந்த வெந்தயம் போட்டு வைக்கிறப்ப அதில் நல்ல நுண்ணுயிர்களை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீர் முதல்ல பருகணும். இதுக்கு பேர் நீராகாரம். அதுக்கடுத்து அந்த சாதத்தில் நம்ம மோர், நாட்டு பசு மோர் கிடச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. வெறும் இந்த தண்ணி அதுலேயே உப்பு சேர்த்து கையால் தான் பிணையணும். நல்லா பிணைஞ்சு அதுக்கு சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும். காரத்துக்கு பச்சை மிளகாய் இதெல்லாமே எடுத்துக்கூடாது, அது நம்முடைய மரபு கிடையாது. அப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து இதை எடுத்துக்கணும். காலை உணவாக இதை எடுத்துக்கணும். இது உடலில் இருக்கிற டெஃபிஷியன்சி எல்லாத்தையுமே சரி பண்ணும். நம்ம குடலில் நல்ல நுண்ணுயிர்களை அதிகரிக்க செய்யும்.
உடலில் இருக்கிற பல பிரச்சனைகளை இது சரி பண்ணும். அடுத்ததாக இதே மாதிரி நுண்ணுயிர்களை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற உணவு அம்பலி அப்படின்ற பேரில் டாக்டர் காதர்வாலி அவர் கொடுத்தது. டாக்டர் காதர்வாலி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாக்டர். ஏன் அப்படின்னா அவர் பேஸ்லேருந்து சரி பண்ணுறாரு. பேஸ்லேருந்து அப்படின்னா நோய் வருவதற்கான காரணம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க இல்லையா? அவர் நோய் வருவதற்கான காரணம் விவசாயம் அப்படின்ட்டு விவசாயத்தை பெரிய அளவில் செய்கிறாரு. சிறுதானிய விவசாயம் செய்கிறாரு, முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். அவர் நான் படிக்கிற காலத்தில் கெஸ்ட் லெக்சர் கொடுத்தாரு. அவருடைய கெஸ்ட் லெக்சர் எல்லாமே நாங்கள் மொத்தமாக போய் அட்டன் பண்ணுவோம். அப்போ அப்பயே அவர் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசுவார். இப்போ அவருக்கு சமீபத்தில் பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அம்பலி அப்படின்றது அதை மட்டுமே கொடுத்து பல வியாதிகள், கேன்சர் வரை வியாதிகளை குணப்படுத்துகிறாரு. இந்த அம்பலி அப்படின்றது தமிழில் சொல்லணுன்னா கூழ். இதுதான் அம்பலி. இந்த கூழ் சாப்பிட்டா இந்த வியாதிகள் சரியாகுது செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறது அவ்வளோ கடினம். அப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இந்த அம்பலி, இந்த சிறுதானியத்தில் அம்பலி, சிறுதானியம் நம்மாழ்வார் ஐயா சிறுதானியம்னு சொல்லக்கூடாது, சீர்தானியம் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லுவார். ஏன்னா சிறுதானியம் பேரை மாற்றி மாற்றி வைக்கிறனால தான் நம்ம பயன்படுத்த மாட்டோம். அப்போ சீர்தானியம் அப்படின்றது இதிலும் முக்கியமான சிறுதானியங்கள். இந்த சீர்தானியங்கள் சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, குல சாமை, இந்த 5 சீர்தானியங்கள். இதில் வந்து எப்பயுமே இந்த 5வது சொன்னதுக்கப்புறம் குலசாமியா அப்படின்னு கேட்பாங்க. குலசாமின்னு ஒரு சிறுதானியம் இருக்கான்னு கேட்பாங்க. எப்படி வரகுல பனி வரகு அப்படின்னு ஒரு டைப் இருக்குதோ அதே மாதிரி குலசாமை அப்படின்றது சாமையில் ஒரு ரகம். நிறைய இருக்குது. இப்போ எல்லாமே நிறைய கிடைக்குது. இயற்கை விவசாயத்தில் நிறைய விழிப்புணர்வு வந்து வெண்டிக்காயிலேயே நிறைய ரகங்கள் இப்போ மார்க்கெட்லேயே கிடைக்குது. இயற்கை விவசாய சந்தை நிறைய இடங்கள்ல போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்துகிறப்ப சந்தைக்கு நம்ம போய் பார்க்குறப்ப தான் இயற்கை விவசாயிகள் ஊக்குவிக்கப்பட்டு அவங்க இன்னும் நிறைய தயாரிப்பாங்க. டாக்டர் காதர்வாலி அவர் சொன்னது போல் மறுபடியும் ஆரோக்கியமான நேஷனாக வரும். அப்போ இது அம்பலி, பழைய சாதம், நுண்ணுயிர்கள் பெருக்கக்கூடிய உணவு. இது வெயில் காலத்தில் நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது வெயில் காலத்தில் பாருங்க, இருக்கிற எல்லா காலங்களிலும் வெயில் காலத்துல தான் அதிகமாக பழங்கள் நமக்கு மார்க்கெட்டில் வரும். பழங்கள் மரத்துல இருந்து நமக்கு இறைவன் கொடுக்குறாரு, இயற்கை கொடுக்குது. இந்த பழங்கள் அப்படின்றது உணவில் நோய் குணப்படுத்தும் உணவில் முதன்மை இந்த பழங்கள் தான். இந்த பழங்கள், பழ உணவு, பழ வைத்தியம் தனியாக இதை பற்றின முழு தகவல் நான் கொடுத்துருக்குறேன். அதை முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு திரும்ப அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த பழ உணவு, இந்த பழங்கள் வைத்தியம், பழங்கள் கோடை காலத்தில் தான் அதிகமாக கிடைக்கும். பழங்கள் அப்படின்றது நம்ம உடலை போலவே 70% மேலே தண்ணீர் தான் இருக்குது. அப்போ இது கபத்தை அதிகரிக்கும். கபத்துடைய டாமினன்ஸு இந்த பழங்கள்லாம் அதிகம். வெயில் காலத்தில் இயற்கையாகவே நம்முடைய உடல் மாறும். அப்போ நம்ம உடல் மாறுறப்ப இந்த பழங்கள் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். பழங்கள் ஒருவேளை உணவாகவோ அல்லது நம்ம பழ வைத்தியத்தில் சொன்னது போல் பழங்களை நம்ம இந்த வெயில் காலத்தில் பயன்படுத்திக்கணும். அதுக்கடுத்தது வெயில் காலத்தில் என்னென்ன விஷயங்கள் தவிர்க்கணும், இதுதான் அஞ்சாவது. அப்போ வெயில் காலத்தில் 3 விஷயங்கள் கவனமாக இருக்கணும். முதல்ல வெயில் காலத்தில் இருக்கிறப்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய பானங்களோ உணவுகளோ எடுத்துக்கூடாது. உதாரணத்துக்கு ஐஸ்கிரீமு இல்லை ஐஸ் போட்ட ஏதாவது ஒரு உணவுகள். நம்ம எந்த உணவு நம்ம வாய் வழியாக எடுத்துக்கிட்டாலும் அது வயிற்றுக்கு சென்றடைறதுக்கு முன்னாடி அதை நார்மலைஸ் பண்ணும். அந்த டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணி கீழே அனுப்பணும். இதை செய்யக்கூடிய வேலையை டான்சில் செய்யுது கழுத்தில். அப்போ நம்ம குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கிறப்ப அதை நார்மலைஸ் பண்ணி உள்ளே அனுப்புகிற வேலையை இந்த டான்சில் செய்யணும். நம்ம உடல் ஆல்ரெடி வெயிலிருந்து சூடாக இருக்கிறப்ப இது மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறப்ப அந்த பணியை அதால் செய்ய முடியாது. அப்போ அது என்ன செய்யும் அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் ஆகும், வீக்கமாகும். அது வீக்கமாகிறப்ப அதுவே டான்சிலைட்டிஸ், அதுவே பிரச்சனையை உண்டு பண்ணும். அந்த பிரச்சனையை உண்டாகி நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா டான்சில்ஸு இது தேவையில்லாத ஒரு கிளாண்டு அப்படின்ட்டு அதை நீக்கிறதுக்கு சொல்லுவாங்க, சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க. இந்த டான்சிலைட்டிஸ் அதிலிருந்து எல்லாமே தப்பிக்கணும் அப்படின்னா இந்த கூலிங்கான ஐட்டம் இதை தவிர்த்துருங்க. அதுக்கு அடுத்தது வெயில் காலங்களில் நமக்கு களைப்பு ஏற்படுறப்ப கண்டிப்பாக டீ, காஃபி இது மாதிரி ஸ்டிமுலன்ஸு எதுவுமே எடுக்கக்கூடாது. ஸ்டிமுலன்ஸு எடுக்கிறப்ப நம்ம நரம்பு மண்டலம் பாதிக்கும். ஆல்ரெடி உடல் களைப்பாக இருக்குது, உடல் களைப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இளநீர் பழகலாம், அது எலக்ட்ரோலைட்டு, அல்லது பதனி பழகலாம், கரும்பு சாறு எடுத்துக்கலாம். அதெல்லாமே எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கு அடுத்தது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, கார்பனேட்டட் சோடா, அதுக்கடுத்தது கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த பானங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, இதை எல்லாத்தையுமே எடுக்கக்கூடாது. இதை தவிர்த்துருங்க.
இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு ஒரு கிளாஸ் தாகமாக இருக்கே அப்படின்ட்டு இதை குடிச்சிங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை நம்ம உடல் சரி செய்கிறதுக்கு 24 கிளாஸஸ் சராசரியாக தேவைப்படும். தண்ணீர் தேவைப்படும் அதை கிளியர் பண்ணுறதுக்கு, அதை வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு. அப்போ இந்த மூன்று விஷயங்களிலிருந்து நம்ம வெயில் காலத்தில் தப்பிச்சினோம். இப்போ வெயில் காலத்தை இப்போ சொன்ன அனைத்து முறைகள் மூலமாக நம்ம வெற்றி கொள்ள முடியும். என்சிஆர் அப்படின்ற பாடங்கள் 1லிருந்து 21 பாடங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த என்சிஆர் பாடங்கள் பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க, அதில் பல தகவல்கள் கிடைக்கும். அதுதான் மருத்துவத்தின் பேஸ். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா விஷயங்கள் மருத்துவம் சார்ந்தது, உடல் சார்ந்தது எது நீங்கள் பார்த்தாலுமே அதில் முழுமையான ஒரு தெளிவு கிடைக்கும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.